Kannedhirey Thondrinal.
மா, எனக்கு வருத்தமா இருக்குமா. அதான் ருத்ராமா உங்க முன்னாடியே அவங்கள கண்டிச்சிட்டாங்கல்ல. இனிமே அவங்க உங்க மனசு சங்கடப்படுற மாதிரி பேச மாட்டாங்கம்மா. அழாதீங்கம்மா.
நான் ரத்னம் பொண்ணு என்ன அப்படி பேசிட்டாங்கிறதுக்காக நான் அழல சக்தி. இந்த ருத்ராமாவோட செல்ல மகளா செல்வ செழிப்போட இருந்திருக்க வேண்டிய உன்னை இப்படி வேலைக்காரியா ஆக்குனதுல எனக்கும் பங்கு இருக்கு. நான் உனக்கு பண்ண துரோகத்தை நினைச்சுதான் அழற சக்தி.
நான் இவ்ளோ சொல்லியும் நீங்க சமாதானம் ஆகாம அழுதுகிட்டே இருந்தா எப்படிம்மா? இந்த வீட்ல அனிதா அம்மாவும் இந்துமதி அம்மாவும் கடுமையா நடந்துப்பாங்க. மத்த எல்லாரும் ரொம்ப நல்லவங்கம்மா. உங்க பொண்ணு ஆறுதல் சொன்னா கேப்பீங்க தானே? என்ன உங்க பொண்ணா நினைச்சுக்கோங்கம்மா. நான் எப்பவும் உங்களுக்கு பக்க பலமா இருப்பேன். தைரியமா இருங்க.
சரி சக்தி.
சரின்னு சொன்னா மட்டும் பத்தாது, முதல்ல கண்ணீரை தொடச்சிட்டு என்னை பார்த்து சிரிங்க. அப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். நீங்க சிரிச்சதும் எவ்வளவு அழகா இருக்கீங்க தெரியுமா? எங்க கமலாமா எப்பவும் சந்தோஷமா இருக்கணும், சரியா?
ம் சரி சக்தி. சக்தி, இப்ப நான் சொல்றத நம்புவியான்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் உனக்கு சொல்ல போறது கண்டிப்பா நடக்கும்.
என்னங்கம்மா அது?
கூடிய சீக்கிரமே நீ மிகப்பெரிய கோடீஸ்வரியாக போற.
ஐயோ,
என்ன சக்தி சிரிக்கிற? நான் சொல்றதுல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
நான் ஏற்கனவே கோடீஸ்வரி தாம்மா. அது தெரியாம நான் இனிமேதான் கோடீஸ்வரி ஆக போறேன்னு சொன்னீங்கல்ல, அதுக்காக தான் சிரிச்சேன். என்னங்கம்மா புரியலையா? ருத்ராமா அவங்க சொந்த பொண்ணு அனிதா அம்மாவுக்கு அவங்க மனசுல என்ன இடம் கொடுத்திருக்காங்களோ அதே இடம் எனக்கும் கொடுத்திருக்காங்க. அவங்க சொத்து மொத்தத்துக்கும் அனிதாம்மா வாரிசா இருக்கலாம். ஆனா அவங்க புனிதமான மனசுல என்னையும் அவங்க மகஸ்தானத்துல வச்சு பாக்குறாங்கல்ல, அப்போ நானும் கோடீஸ்வரி தானே? நீங்களே சொல்லுங்க.
ஆமா சக்தி, நீ சொன்னதும் சரிதான். ஆனா நான் சொன்னது கண்டிப்பா நடக்கும்.
உங்களுக்கு என் மேல ரொம்ப பிரியம்மா, அதனாலதான் இப்படியெல்லாம் சொல்றீங்க.
ருத்ராமா காலம் வரைக்கும் அவங்களுக்கு நான் விசுவாசமா இருக்கணும். அதான் என் விருப்பம், ஆசை எல்லாமே. சரிங்கம்மா, நான் மொட்டை மாடியை பெருக்கி சுத்தம் பண்ண வேண்டியது இருக்கு, போயிட்டு வரேன்.
ம், சரிம்மா. உண்மையிலேயே நீ ருத்ராமாவோட பொண்ணுதாம்மா. அதான் அந்த அம்மா மனசுல நீ இடம் பிடிச்சிருக்க, உன் மனசுல அவங்க இடம் பிடிச்சிருக்காங்க. கடவுளே, எப்படியாவது இந்த பொண்ணுக்கு தெரிஞ்சாகணும்.
அருண், நம்ம பொது மிஷினை லான்ச் பண்ணுற கொட்டேஷனை இதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் கிளியர் செக் பண்ணிட்டு ஹரியானாக்கு மெயில் பண்ணிடுங்க.
ஆ ஓகே சார், நான் மெயில் பண்ணிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் சார்.
ம் ம் ஆ அப்புறம் அருண், நாளைக்கு அத்தைக்கும் எனக்கும் முக்கியமான மீட்டிங் இருக்குது, தெரியும்ல?
ஆ தெரியும் சார். வழக்கமாக மார்ச்சில் பண்ணுற year ending purchase, sales, vouchers எல்லாமே பிஃபோராக செக் பண்ணுற மீட்டிங் தானே சார்?
யா யா அது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் மீட்டிங்னு தெரியும்ல? இது நாள் வரைக்கும் கம்பெனியோட ஆடிட்டிங் எப்படி ப்ராப்ளமே இல்லாமல் கிளியராக போய்கிட்டு இருக்கோ, இனிமேலும் அதே மாதிரி தான் போகணும். So be careful. ம்
Yes sir, எனக்கு தெரியும். இந்த கம்பெனியோட வளர்ச்சியில் உங்களோட பங்கு எவ்வளோ இருக்குன்னு ருத்ரா மேடம் எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற பிளான்லேருந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணி எல்லாரையும் ஒருங்கிணைச்சு நம்ம கம்பெனி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு வளர்ந்துருக்கிற வர உங்கள் டெடிக்கேஷனை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் சார்.
சிறு துரும்பும் பல்குத்த உதவுன்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? அது போல தான் கம்பெனிக்கு எந்தெந்த வகையில் லாபங்கள் வருதோ அது எல்லாமே பல துரும்புகள் ஒன்றா சேர்ந்து கிடைச்சதுனால தான் இந்த அளவுக்கு முன்னேற்றம் வந்திருக்கு. இதை எப்பவும் தக்க வைக்கிறது தான் நமக்கான சவால்.
ம்
சரி அருண், நீங்கள் கிளம்புங்க.
Okay sir.
ஆ அப்புறம் அருண், அருணாச்சலம் செஞ்ச வேலையெல்லாம் இனிமேல் நீங்கள் செய்ய ஆரம்பித்தா எனக்கு உதவியாக இருக்கும்.
சார்
ஏன்னா இங்கே அருணாச்சலத்துக்கு வேலை கொஞ்சம் ஹெவியாக இருக்கு இல்லையா?
ஆ
நீங்கள் அவர்கிட்ட இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருங்க.
ஆ
நானும் அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்.
ஓகே சார், நான் கண்டிப்பாக அவர்கிட்ட கற்றுக்கிறேன்.
சரி அருண், அப்புறம் அத்தைக்கு நாளைக்கு பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டோட எம்ஓயு இருக்கு.
ஆ
அதை பற்றி எல்லா அப்டேட்டட் டீட்டெயில்ஸும் அருணாச்சலத்துக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு காப்பி அனுப்பிடுங்க.
ஆ
நான் அதை ஃபைனல் பண்ணதுக்கப்புறம் அதை ப்ராப்பராக ரெடி பண்ணிடுங்க. ஓகேவா?
ஓகே சார், நான் உடனே நீங்கள் கேட்ட மாதிரி ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் சார்.
ம்
ஓகே, நான் கிளம்புறேன் சார்.
ம்
அருண்,
ஆ என்ன திவ்யா?
சொல்லுங்க திவ்யா, என்ன விஷயம்?
ஓ, அப்ப வேணாமா?
என்னது வேணாமா?
ம், இந்த ஃபைல் வேணாமான்னு கேட்டேன்.
கம்பெனியோட ஃபைல் உங்ககிட்ட இருக்கிறதுக்கு நிச்சயமா வாய்ப்பு இல்லை. இது கண்டிப்பா தேவையில்லாத ஃபைலாக தான் இருக்கும். ஸோ இது எனக்கு வேண்டாம்.
உங்களோட கணிப்பு ரொம்ப ரொம்ப தப்பு அருண். உங்களுக்கு தேவையானது எதுவோ அது மட்டும்தான் உங்களை தேடி வரும். ஐ மீன், இந்த ஃபைலை நீங்க வாங்கி பார்த்தா தானே உங்களுக்கு சொந்தமானதா இல்லையான்னு தெரியும். அதுவும் உங்ககிட்ட கொடுக்கறதுக்காகவே ரொம்ப நாளா பெண்டிங்ல இருக்க ஃபைல். என்ன அருண் பார்த்துட்டு இருக்கீங்க? வாங்கி பாருங்க, அப்பதானே உள்ள என்ன இருக்குன்னு தெரியும்.
நான் தான் சொன்னேனே, இது நிச்சயமா யூஸ்லெஸ் ஃபைல் தானே. பாருங்க, எம்டியா இருக்கு. இதை நீங்களே தூக்கி போட்டிருக்கலாம். மெனக்கெட்டு இதை என்கிட்ட கொடுத்து உங்க தகுதிக்கு தேவையில்லாத வேலையை பார்க்குறீங்க. இந்தாங்க.
அருண், நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. என்கிட்ட என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன என் விஷயத்துல கன்சிடர் கூட பண்ண விரும்பாம ஏன் என்ன ஒதுக்கி வைக்கிறீங்க?
இல்லை, நான் ஒதுக்கி வைக்கல திவ்யா, ஒதுங்கி போறேன். எனக்கான எல்லை கம்பெனியோட எல்லா இடத்துலையும் இருக்கு. ஆனால் உங்க வீட்டில் இந்த ஹால் வரைக்கும் தான் இருக்கு. நான் எப்பவுமே அஃபீஷியல் லிமிட்ல கௌரவமாக நிற்க விரும்புகிறேன். ஆனால் நீங்கள் தான் என்னை பர்சனல் லிமிட்ல கனெக்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணுறீங்க. கம்பெனியில் ஒர்க்கராக இருக்கிறவன் ஃபேமிலியில் மெம்பராக இருக்க முடியாது.
அதுல என்ன தப்பு அருண்? உங்க குவாலிஃபிகேஷனுக்கு கம்பெனில எங்க அத்தை நல்ல பொசிஷன் கொடுத்துருக்காங்க, அதை ப்ரௌடா ஏத்துக்கிறீங்க. உங்க நல்ல மனசுக்கு ஏன் இதயத்துல இடம் கொடுத்தா அதை மதிக்க கூட மாட்டேங்கிறீங்க? ஏன் அருண்?
சிம்பிள் திவ்யா, நீங்கள் எம்டி ஃபேமிலி. நான் உங்ககிட்ட மரியாதையை மட்டும்தான் நடந்துக்க விரும்புகிறேன், உரிமையா இல்லை.
ஓ, அப்ப காதல் அவமரியாதையா? உரிமை தன்மான குறைச்சலா? என்ன அருண், நீங்களே என்னவோ நினைச்சிட்டு என்னை அவாய்ட் பண்றீங்களே.
இங்கே பாருங்க திவ்யா, எனக்கும் என் ஃபேமிலிக்கும் மரியாதைங்கிறது மதிப்பாக கிடைக்கணும். இந்த தகுதி புகழுங்கிறதெல்லாம் தானாகவே வரணும். தகுதியை தாண்டி அக்செப்ட் பண்ணிட்டு கேட்டு வாங்கக்கூடாது. இதுக்கு மேலே உங்ககிட்ட கிளியரா கட் அண்ட் ரைட்டாக சொல்ல முடியாது. ஒவ்வொரு தடவையும் நான் விலகிட்டு இருக்கவும் முடியாது. நான் புரிஞ்சும் புரியாமலாம் விலகி போகல. உங்க ஆசை நிறைவேற வாய்ப்பே இல்லைன்னு தான் விலகி போறேன்.
என் குடும்பம் எனக்கு எவ்வளோ முக்கியமோ அதே அளவு உங்கள் குடும்பமும் முக்கியம். அதோட கௌரவம் கூட எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இனியும் நீங்கள் பிடிவாதமாக இருந்தீங்கன்னா அது நம்ம ரெண்டு குடும்பத்துக்கும் நல்லதில்லை. இதை நீங்கள் புரிஞ்சு நடந்துப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். வரேன்.
நாம எழுதி ஃபைல்ல வச்ச லெட்டரை ருத்ரம்மா எப்படி படிச்சிருவாங்கன்னு நம்பிக்கையா இருந்தோம். ஆனா இன்னும் அவங்க அந்த ஃபைலை எடுத்து பார்க்கவே இல்ல. இப்ப என்ன பண்றது? நம்மளுக்கு பழைய விஷயம்லாம் ஞாபகம் வந்துருச்சுன்னு தெரிஞ்சாலே ரத்னம் நம்ம கதையை முடிச்சிருவான். இந்த விஷயம் அவனுக்கு தெரியறதுக்குள்ள ருத்ராமா கிட்ட சக்தி தான் உங்க பொண்ணுங்கிற உண்மைய சொல்லியே ஆகணும். அவங்க தனியா இருக்கிறப்ப இந்த விஷயத்த சொல்லிடலான்னு பார்த்தா அந்த நேரத்துல யாராவது வந்துடுறாங்க. சொல்ல முடியாமலே போயிருது. வெளியில போயிருக்கிற ருத்ராமா வீட்டுக்கு வந்ததும் நம்ம வீட்டுக்கு போறதுக்குள்ள இந்த உண்மையை எப்படியாவது அவங்க கிட்ட சொல்லிடணும்.
ஆ சொல்லுங்க அத்தை.
சிவா எங்க இருக்க?
வீட்டுக்கு தான் அத்தை வந்துட்டு இருக்கேன்.
வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கியா?
ஆமா அத்தை.
நான் சொன்ன ஆடிட்டிங் ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு தானே வர?
ஆ ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வரேன் அத்தை. ஆ ஓகே அத்தை.
சரி, ஓகே, வா.
அம்மா,
என்ன கமலா, வீட்டுக்கு கிளம்பல? இன்னும் இங்கேயே இருக்க? நேரமாச்சே, கிளம்ப வேண்டியதானே?
உங்களை பார்த்துட்டு போறதுக்கு தாம்மா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன விஷயம் சொல்லு.
நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல.
அம்மா,
ம், என்ன பிரியா?
போன வாரம் எங்க அம்மாக்கு டைஃபாய்டு காய்ச்சல்னு உங்ககிட்ட சொன்னேன். நீங்க தான் ஹாஸ்பிட்டல் செலவுக்கு பணம்லாம் கொடுத்து உதவி பண்ணீங்கம்மா.
ஆமா, இப்ப அவங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நல்லாதாம்மா இருந்தாங்க. இப்ப திரும்பவும் அதே மாதிரி காய்ச்சல் அடிக்குதுன்னு ஃபோன் பண்ணி சொன்னாங்கம்மா. அவங்கள ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போக கூட ஆள் இல்லை, நான் தான் கூட்டிட்டு போகணும். அதனால நாளைக்கு ஒரு நாள் எனக்கு லீவ் வேணுமா?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை பிரியா, நீ தாராளமா லீவ் எடுத்துக்கோ. அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஆள் இல்லைன்னா நீ தானே போயாகணும்.
கொஞ்ச நேரம் பொறுத்து என் ரூமுக்கு வா, நான் பணம் கொடுக்கறேன். அவங்கள நல்ல ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு போய் காட்டு.
ஐயோ, பணம்லாம் எதுவும் வேணாமா. ஏற்கனவே ஹாஸ்பிட்டல் செலவுக்கு கொடுத்த பணத்தை சம்பளத்துல கழிக்க வேணாம்னு சொல்லிட்டீங்க. அந்த உதவியே போதுமா.
அவசர தேவைக்காக கொடுக்கற பணத்தை எல்லாம் உங்க சம்பளத்துல இருந்து என்னால எப்படி கழிக்க முடியும்? காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் என் குடும்பத்துக்காக நீங்க எல்லாரும் எப்படி உழைக்கிறீங்க? அப்படிப்பட்ட உங்களையும் உங்க குடும்பத்தையும் நல்ல விதமா பாத்துக்க வேண்டியது என்னோட கடமை. அதத்தான் நான் பண்றேன். இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நான் பணம் கொடுத்தா அதை தயங்காம வாங்கிக்கணும், புரிஞ்சுதா?
சரிங்கம்மா.
ம்.
யாரு எந்த நிலைமையில இருந்தாலும் கஷ்டம் பிரச்சனைன்னு உங்ககிட்ட வந்து நின்னா கருணை உள்ளத்தோட உதவி செய்யற உங்களுக்கு நான் மிகப்பெரிய துரோகத்தை பண்ணிட்டேமா. உங்க உண்மையான வாரிசு இந்த வீட்டுல வேலைக்காரியா வேலை செஞ்சிட்டு இருக்கு. உங்களுக்கு வேலைக்காரியா இருக்க வேண்டிய ரத்னம் பொண்ணு உங்க வாரிசுன்னு சொல்லி ஆட்டம் போட்டுட்டு இருக்கு. உங்களுக்கு இருக்கிற தங்கமான மனசு உங்க பொண்ணு சக்திக்கு அப்படியே இருக்குமா. ஆனா அந்த அனிதாவுக்கு அவளோட அப்பம் புத்தி அப்படியே இருக்கு.
சொல்லு கமலா, என்ன விஷயம்?
அம்மா, நான் இப்ப சொல்ல போற விஷயம் என்னன்னா,
மம்மி,
என்ன நீ?
மம்மி, சிவா கிட்ட ஆடிட்டிங் ஃபைல் சம்பந்தமா பேசணும்னு சொன்னீங்களே, பேசிட்டீங்களா?
பேசிட்டேன். ஆபீஸ்ல இருந்து சிவா ஃபைல் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கான்.
ஓகே.
கமலா, நீ ஏதோ சொல்லிட்டு இருந்தியே, என்னன்னு சொல்லு. என்ன கமலா அமைதி ஆயிட்ட? என்கிட்ட என்ன சொல்லணுமோ சொல்லு.
என்னாச்சு மம்மி?
என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு சொன்னாங்க, ஆனா என்னன்னு கேட்டா தயங்கிக்கிட்டே இருக்காங்க.
ஹலோ, என்ன விஷயம்? சொல்ல வந்த விஷயத்த பட்டுன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கணும். அனாவசியமா என் மம்மியோட நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. சொல்லு.
அனி, இதுக்காக அவங்க மேல கோவம்லாம் படக்கூடாது. நீ பொறுமையா இரு.
இல்ல மம்மி.
அனி, ம், நான் கேட்டுக்கிறேன். கமலா, எதுவா இருந்தாலும் தைரியமா சொல்லு. என்ன?
உங்க உங்க ஃபோன் நம்பர் வேணுமா?
எதுக்காகவா நீ இவ்ளோ தயங்குன? நான் வேற என்னவோ ஏதோன்னு நினைச்சிட்டேன்.
நான் உண்மையதாம்மா சொல்ல வந்தேன். அதுக்குள்ள உங்களோட போலி வாரிசு பக்கத்துல வந்து உக்காந்துட்டா.
சரி, என் ஃபோன் நம்பரை ஏன் கேக்குற? எதுவா இருந்தாலும் நீ என்கிட்ட நேரடியாவே பேசலாமே.
என் பொண்ணுதான் உங்க நம்பர் கேட்டாமா. அவ காலேஜ் போயிட்டு வர்றப்ப எதுவும் பிரச்சனை அது இதுன்னா உங்ககிட்ட உதவி கேட்கலான்னு வாங்கிட்டு வர சொன்னாமா.
அதுவும் நல்ல விஷயம்தான். இந்த காலத்துல பொம்பளை பிள்ளைங்களுக்கு எங்க இருந்து எப்படி ஆபத்து வரும்னே சொல்ல முடியாது. என் நம்பர் அவகிட்ட இருக்கிறது நல்லதுதான். இந்தா, இதான் என் நம்பர்.
ரொம்ப நன்றிங்கம்மா.
ம், அவ்வளவுதானே? வேற ஏதாவது இருக்கா?
இல்லைங்கம்மா.
சரி கிளம்பு, போயிட்டு காலையில வா.
ம், சரிங்கம்மா.
என்ன ருத்ராணி, செடிக்கு தண்ணி ஊத்துறவ, சமைக்கிறவ, வீட கூட்டி பெருக்கி துடைக்கிறவளுக்கு எல்லாருக்கும் பர்சனல் நம்பரை கொடுத்துட்டு இருக்க?
கமலா என்னோட ஃபோன் நம்பரை கேட்டு வாங்குறதுக்கு எப்படி தயங்குனாங்கன்னு நீங்க பாத்தீங்களா? நீ அவங்க என்கிட்ட ஃபோன் நம்பர் வாங்கினாலும் எப்பவுமே வா எனக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்க போறாங்க. விடுங்க அண்ணி.
என்ன ருத்ராணி இவ்ளோ சாதாரணமா சொல்ற? இந்த மாதிரி வீட்டு வேலை செய்யறவங்க எல்லாம் உன்கிட்ட பர்சனலா ஃபோன் பண்ணி பேசிக்க முடியுங்கிறது எப்படி சரியா இருக்க முடியும்? நீ எவ்வளவு பெரிய விஐபி, உன் கௌரவம் என்ன, அந்தஸ்து என்ன? இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் உன் நம்பரை கொடுத்தா அவங்க மதிப்பாங்களா?
அத்தை சொல்றது கரெக்டு தான் மம்மி. யாரை எங்க வைக்கணும், அவங்களுக்கு எது தெரியணும் எது தெரியக்கூடாது நாம தான் முடிவு பண்ணணும். அந்த பொம்பளைக்கு உங்க போன் நம்பரை கொடுத்துருக்கவே கூடாது மம்மி.
அனிதா, கமலாவுக்கு நான் ஃபோன் நம்பரை கொடுத்தத நீயும் அண்ணியும் கௌரவ குறைச்சலா பாக்குறீங்க. ஆனா நான் அதை பாதுகாப்பா தான் பாக்குறேன். நீங்களே கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. கமலாவும் அவங்க பொண்ணும் தனியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. எந்த ஆண் துணையும் கிடையாது. அவங்க ரெண்டு பேருக்கும் எப்பவும் ஒரு பாதுகாப்பு இருக்கணும்ல. இப்போ அவங்க கிட்ட என் நம்பர் இருக்கிறதுனால நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உடனே ருத்ராமாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னா அவங்க நம்மள ஆபத்துல இருந்து காப்பாத்துவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும்ல. அதுக்காக தான் என்னோட நம்பரை கொடுத்தேன். இதுல கௌரவம் பார்க்க என்ன இருக்கு?
நீ இப்படி சொல்லி சொல்லியே வேலைக்காரிங்களுக்கெல்லாம் ஓவரா இடம் கொடுத்து வச்சிருக்க.
இதுக்கெல்லாம் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நிச்சயமா வருத்தப்படுவ. நீ பண்றது எதுவுமே எனக்கு சரியா படல ருத்ரா, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் எந்த பிரச்சனையும் வராத அண்ணி.
இதுக்கு மேல உன் பாடு. உன் குணம் தெரிஞ்சும் அந்த வேலைக்காரிய பத்தி உன்கிட்ட தேவையில்லாம பேசிட்டு இருக்கேன் பாரு. நான் இப்ப உன்கிட்ட பேச வந்த விஷயமே வேற. நாளைக்கு என் அக்கா பொண்ணு ரோகிணிக்கு கல்யாணம், அதுக்கு நீ வரதானே?
ஆமால, நாளைக்கு தானே ரோகிணியோட கல்யாணம்.
ம், பாத்தியா, நான் சொல்லிதான் இந்த விஷயமே உனக்கு ஞாபகத்துல வருது. அத கூட மறந்து போயிட்டல்ல.
அப்படியெல்லாம் இல்ல அண்ணி, நாளைக்கு கம்பெனியில ஆடிட்டிங் இருக்கு. அது சம்பந்தமான ஃபைல்ஸ பாக்குறதுலயே நான் கவனமா இருந்துட்டேனா அதான்.
அதான் இப்ப நான் ஞாபகப்படுத்திட்டேன்ல. நாளைக்கு காலையில நாம எல்லாரும் மொத்தமா சேர்ந்து கிளம்பிடலாம். ம்,
என்னால எப்படி அண்ணி வர முடியும்? நாளைக்கு கம்பெனியோட ஆடிட்டிங் இருக்கே, நான் கண்டிப்பா அங்க இருந்தாகணும். அது முடிஞ்சதும் புதுச்சேரியில நாம் ஆரம்பிக்க போற புது கம்பெனிக்கு அந்த கவர்மெண்டோட ஒரு எம்ஓயூல சைன் போடணும். அது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான வேலை அண்ணி. என்னால அதை அவாய்ட் பண்ணிட்டு வர முடியாது.
என்ன ருத்ரா இப்படி சொல்ற? ரொம்ப வருஷம் பொறுத்து எங்க வீட்ல நடக்கிற நல்ல காரியம், இதுக்கு நீ வராம எப்படி? டே சிவா, நீயே சொல்லு சிவா, உங்க அத்தை கல்யாணத்துக்கு வரமாட்டாங்களா?
மா, ஆடிட்டிங் நடக்கிறப்ப அத்தை கண்டிப்பா இருந்தே ஆகணும்.
உன்ன
புதுச்சேரி கவர்மெண்டோட எம்ஓயூல சைன் போடுறதுக்கு அத்தை கட்டாயம் போகணும். அதனால நாங்க ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு வர முடியாது. நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்க.
எங்க வீட்ல நல்ல காரியம் நடக்கிற அன்னைக்குதான் உனக்கும் உங்க அத்தைக்கும் எல்லா வேலையும் வரும். கல்யாணத்துக்கு ருத்ராவும் நீயும் வருவீங்கன்னு அங்க எல்லார்கிட்டையும் நம்பிக்கையா நான் சொல்லிட்டேன். அவங்க எல்லாரும் ஆர்வமா உங்களை தானே எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இப்ப கடைசியில நீங்க ரெண்டு பேரும் வரலனா அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா? அவங்க எல்லாருக்கும் நான் என்ன பதில் சொல்றது? அங்க எனக்கு என்ன மரியாதை இருக்கும்?
அம்மா, நானும் அத்தையும் என்ன வேணும்னேவா கல்யாணத்துக்கு வரக்கூடாதுன்னு அவாய்ட் பண்றோம்? நாளைக்கு எங்களுக்கு எவ்வளவு முக்கியமான வேலை இருக்குன்னு தெளிவா சொன்னதுக்கு அப்புறமும் நீங்க இப்படி பேசினா எப்படிம்மா? புரிஞ்சுக்கோங்கம்மா.
என்னத்த புரிஞ்சுக்கிறது? நான் இந்த வீட்ல மதிப்பு மரியாதை இல்லாத மருமகளா இருக்கேன்னு அங்க இருக்கிற எல்லாரும் என்னை பத்தி நல்லா புரிஞ்சுப்பாங்க. என்னமோ செய்யுங்க.